இன்றைய Serial Review and Analysis ஆனது 1ஆம் தேதி தொடக்கம் 6ஆம் தேதி வரையிலான Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். எமது இந்த ReelReview சேனலினை முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. Boomiயை தன் மகளாக தத்தெடுப்பதற்கு சரத்சந்திரா முடிவெடுத்திருக்கையில் Gaganனுக்கும் அபூர்வா நட்சத்திரா மருதாணி சித்திக்கும் இடையில் திண்டாடும் Boomi. கிருஷ்ணபிரசாத்தின் அறிவுரையின்படி Boomiக்கு வாழ்க்கை துணையாக வரவுள்ள Gaganனும் வேண்டும், உண்மையாக தந்தையாக உள்ள சரத்சந்திராவும் வேண்டும். இருவரையும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லாமல் இருக்கும் Boomi. தனது வாழ்க்கைக்கு இப்போது போட்டியாக உள்ளவள்தான் நட்சத்திரா. இவள் எல்லா பக்கத்தினாலும் Gaganனை நெருங்க விடாமல் வழிகளை Boomiக்கு அடைத்துக் கொண்டிருக்கின்றாள். தாய் அபூர்வாவையே விரட்டி தனது ஆசையினை நிறைவேற்றுவதற்காக குறுக்கு வழிகளை தானாக செய்வதுமல்லாமல் மருதாணி சித்தியையும் கைக்குள் போட்டுக்கொண்டு Gaganனை நோக்கி ஃபாஸ்டாக நெருங்கிக் கொண்டிருக்கின்றாள். நட்சத்திராவின் பிடியானது தான் தவறுதலாக கால்வலிக்கு விழுந்ததனை மற்றவர்களின் கருத்துப்படி, அதாவது Gaganனுக்காக தற்கொலை செய்ய முடிவெடுத்து விட்டாள் என்ற கதையினை உண்மையாக்கிவிட்டாள். மாமன் கிருஷ்ணபிரசாத்தினதும் சாரதா ஆண்டியினதும் திட்டங்களை, அதாவது எப்படியாவது Boomiக்கு Gaganனை கல்யாணம் பண்ணி வைத்து தங்களது மருமகளாக்க வேண்டும் என்பதனை விளங்கிக் கொள்ளாமல் இருக்கும் Boomiயை தூண்டிவிட்டு அவளாக Gaganனை விரும்புகிறேன் என்றும் அவரைத்தான் கல்யாணம் பண்ணப் போகிறேன் என்றுமான முடிவினை எடுக்க வைப்பதற்கான திட்டங்களை சரியாக பயன்படுத்துகின்றார்கள் கிருஷ்ணபிரசாத்தும் சாரதாவும். இதனால் Boomiக்கு உதவி செய்ய முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லாமல் உதவியும் செய்யாமல் அதெல்லாம் பூமியாகவே அந்த முடிவினை எடுக்க வேண்டும் என்ற சிந்தனையை Boomiக்கு தூண்டுவதே இவர்கள் இருவரினதும் முழுநேர வேலையாக இப்போது வைத்துள்ளார்கள் கிருஷ்ணபிரசாத்தும் சாரதாவும். சரத்சந்திரா தனது மூத்த மகளாக Boomiயையும் தனக்கும் சோபச்சந்திராவுக்கும் பிறந்த குழந்தையானது இரண்டாவது குழந்தையாகவும் தான் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருக்கும் நிலையில் இங்கு அவர் முன்னால் நிற்கும் பூமிதான் தனது மூத்த பிள்ளை என்று இன்னமும் தெரியாத நிலையினில் அந்த பிள்ளையினை தேடி ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையினில் சரத்சந்திரா திண்டாடிக் கொண்டிருக்கின்றார்.
இதற்கிடையில் நட்சத்திரா பொய் நஞ்சினை பூமி மூலம் பாலிலோ அல்லது காப்பியிலோ கலந்து கொடுத்து அபூர்வாவை கொலை செய்ய நினைத்தாள் என்று பூமியை போலீசில் மாட்டிவிட்டு இந்த தத்தெடுக்கும் நிகழ்ச்சியினை நிறுத்திவிடுவதற்கு தாயை விட மோசமான திட்டத்தினை தாய் அபூர்வாவிடமும் மருதாணி சித்தியிடமும் சொல்லுகையில் நட்சத்திரா ஏதோ உயரிய பட்டம் உலகத்திலேயே பெற்றுவிட்டாள் என்ற சந்தோஷத்தில் மிதந்த அபூர்வாவும் மருதாணி சித்தியும். இதற்கு உதவியாக மருதாணி சித்தியை கைக்குள் போட்டுக்கொண்டு அந்த போலி நஞ்சானது கலக்கப்பட்டு தலையடி என்று சொன்ன அபூர்வாவுக்கு பூமியால் காப்பியூட்டப்பட்டு கொடுக்கப்படுகின்றது. மாமன் மாமியாரால் கோவிலிலிருந்து துரத்தப்பட்ட இந்துவை தேடி செரியும் ககனும் எல்லா இடங்களிலும் அலைந்தும் இறுதியாக இந்துவை ரவுடிகளிடமிருந்து காப்பாற்றினார்கள். ஏன் இந்து இந்த இடத்திற்கு வந்தாள் என்பதும் அதற்கு காரணம் யார் யார் என்றும் அறிந்து கொண்டனர் செரியும் ககனும். டாக்டர் வரவழைக்கப்பட்டார். அவரும் நட்சத்திரா சொன்னபடி வந்தார். அவருக்கு என்னதான் நட்சத்திராவால் சொல்லப்பட்டதோ அதனையே அவர் சொல்லியும் செய்தும் காட்டினார். அவள் கொடுக்கும் சொற்ப காசிற்காக இறுதியில் சொல்லியும் விட்டார். டாக்டரின் சொல்லினை வீட்டிலுள்ள அனைவரும் நம்பினார்கள். பூமியின் மேல் பழியினை போட்டார்கள். ஆனால் கிருஷ்ணபிரசாத்தும் சரத்சந்திராவும் இதனை நம்பவில்லை. போலீசும் அங்கு நட்சத்திராவால் வரவழைக்கப்பட்டார்கள் பூமியை கைது செய்து கொண்டு போவதற்காக. அந்த சமயம் பூமிக்கு ஏதோ ஒரு அறிவொன்று தோன்றியது. தன் அப்பா சரத்சந்திராவிடம் ஒரு 20 நிமிடங்கள் போலீசிடம் அனுமதி தரும்படி பூமி கேட்டுக்கொண்டாள். சரத்சந்திராவும் அதனை செய்தார். காரணம், காப்பியினை குடித்து அபூர்வா 20 நிமிடங்கள் வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருந்தார் என்றும் 20 நிமிடங்கள் மட்டும் டாக்டர் வரவில்லை என்றும் பூமி காரணங்களை ஆதாரங்களாக முன்வைத்தாள். இதனால் இந்த 20 நிமிடங்களில் மிகுதியாக உள்ள இந்த காப்பியினை தான் குடிக்கப் போகிறேன் என்றும், அப்படி நான் இதில் நஞ்சினை கலந்திருந்தால் எனக்கு சாவு நடக்க வேண்டுமென்றும், ஜெயிலுக்கு போவதனை விட இங்கு உயிரை விடுவதே மேலென்று உறுதியாகச் சொன்னாள் பூமி. விஷங்கலந்த காப்பியினை அனைவரின் முன்னாலும் குடித்தும் விட்டாள். அனைவரும் வியந்தனர். ஆளாளுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தனர். டாக்டர் எதிர்ப்பு மருந்து கொடுக்க வேண்டும் என்று கூறியும் பூமி 20 நிமிடங்கள் பொறுக்கும்படியும் அதற்கு பிறகு தனக்கு ஏதாவது நேர்ந்தால் தனக்கு வைத்தியம் பார்க்கும்படியும் இடைமறித்தாள். ஒன்றும் நடக்கவில்லை என்று தெரிந்தும் பூமி மீண்டும் சத்தியம் பண்ணினாள், இந்த கோப்பியில் ஒரு விஷமும் நான் கலக்கவில்லை என்று. அதற்கு டாக்டரும் ஒத்துக்கொண்டார். என்ன நடந்ததென்பதனை டாக்டரே ஒத்துக்கொண்டு உண்மையினை சொல்லிவிட்டார். நட்சத்திராவின் இந்த அசிங்கமான வேலைக்கு சரத்சந்திராவை வெட்கப்பட வைத்த இன்ஸ்பெக்டர். நட்சத்திராவால் அனைவர் முன்னாலும் தலைகுனிந்து நின்ற சரத்சந்திரா.
அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் Boomiயின் நிலைப்பாடு. இதனால் ஒருவரும் கவலை கொள்ள வேண்டாம் என்று தனது தகப்பன் சரத்சந்திராவிடம் தன்னை அனைவரின் விருப்பத்துடனும் தத்தெடுங்கள் என்று கூறி இந்த வைபவத்தினையே நிறுத்திவிட்டாள் Boomi. Gaganனின் செக்ரட்டரியாக இருக்கும் Boomi தானே தத்தெடுக்கும் வைபவத்தினை நிற்பாட்டி விட்டேன் என்று மீண்டும் வேலைக்கு சென்று விட்டாள். கோஆபரேட் கம்பெனியில் வேலை செய்வதென்றால் அதற்குரிய ட்ரெஸ்ஸில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு Boomiக்குரிய ட்ரெஸ்ஸினை வாங்கி வந்தான் Gagan. அத்துடன் அதனை உடுத்தி கொண்டு வரும்படியும் கூறினான். Boomiயை அந்த ட்ரெஸ்ஸில் கண்ட Gagan ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். அவளுக்கு தனது ஆஃபீஸிற்குள்ளேயே நடைபழக்கி Boomiயை கான்ஃபரன்ஸுக்கு கூட்டிச் சென்றான். அங்கு வந்த அனைவரும் Boomiயை பார்த்து வியந்தனர். அத்துடன் Gagan காட்டிய பில்டிங் லே அவுட்டினை காட்டிய நிலையில் Boomi தனது அபிப்பிராயத்தினை சொன்னாள். இதனால் Gaganனும் மற்றவர்களும் வியந்ததுமல்லாமல் Gagan முதலாவதாக Boomiயை பாராட்டினான். ஆனால் அங்கு வந்தவர்களில் ஒருவன் ஆரம்பத்திலிருந்து Boomiயில் ஒரு கண்ணை வைத்தான். இதனை அவதானித்துக் கொண்டிருந்த Gagan அவனை அடித்துவிட்டு அவனுடனான கண்ட்ராக்டினை ரத்து செய்ததுமில்லாமல் Boomiயின் கையினை பிடித்து இழுத்து கொண்டு போய்விட்டான். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.